Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்ரீரங்கம் சனி புரட்டாசி மாத ஸ்பெஷலாக ஸ்ரீரங்கம் கோயிலில் கிடைக்கிற ஜீரா ரெசிபி. அந்த கோயிலில் கிடைக்கிற மாதிரியே நம்மளும் தலை தலை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிரசாத ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு எந்த அளவுகளில் நம்ம ரவை எடுக்கிறோமோ அந்த கப்பில் வந்து ரெண்டரை கப் தண்ணி தனியாக கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா நெய் தாராளமாக இருக்கணும், அப்போ அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி அந்த பக்கம் கொதிக்கட்டும். இது நல்லா வறுத்துக்கோங்க. இது ஸ்ரீரங்கம் கோவிலில் விசேஷகரமானது. அங்கே கிடைக்கிறத நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு சனிக்கிழமை சுவாமிக்கு நிவேதனமாக வச்சு சாமி கும்பிடலாம். நல்லா வறுபட்ட உடனே கொதிக்கிற தண்ணியை அதில் சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, எப்பொழுதுமே கொதிக்க வச்சு தான் சேர்க்கணும். ஆவி அடிச்சிடாமல், கட்டிகள் விழாது, ஆவி அடிச்சிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. எல்லா தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா வெந்து கொடுக்கட்டும் ரவை. ரவை வெந்து ஓரளவுக்கு நல்லா சுருண்டு வந்த உடனே நம்ம எந்த அளவுகளில் ஒரு கப்புனா அதே கப்பில் தான் வந்து எல்லா பொருட்களும் எடுக்கணும். ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. தட்டி வச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தோம்னா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். வெல்லம் ஓரளவுக்கு கரைஞ்ச உடனே ஒரு கப் அளவு கல்கண்டு சேர்த்துக்கோங்க. இது நான் வந்து பவுடர் பண்ணாமல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. வெல்லமும் நம்ம கல்கண்டும் சேர்ந்து நல்லா இலக்கம் கொடுத்து நல்லா தள தளன்னு பக்குவமாக வரும். நல்லா பார்த்தீங்களா? இதுக்கு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த வெல்லத்தினுடைய கலரே நல்ல கலராக வந்துருக்குச்சு. இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு வந்த உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. வெல்லமும் கரைஞ்சிருச்சு, கல்கண்டும் நல்லா கரைஞ்சி கொடுத்துருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது நம்ம கடைசியாக ஏற்கனவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இதில் இறக்க போகிற பக்குவம் வந்ததுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். நல்லா தள தளன்னு இருக்குது பாருங்கள்.
இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம வந்து இறக்கிடணும். இதுக்கு மேலே விட்டோம்னா உங்களுக்கு கட்டியாயிடும். இதுதான் நல்லா ஆறுனாலும் நல்லா இலக்கமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கடைசியாக இறக்க போகும்போது ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கோவிலில் கிடைக்கிற அதே ருசியோடு இருக்கும். ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு லேசாக கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா வந்து கசக்கிற தன்மை வந்துடும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தள தளன்னு ஸ்ரீரங்கம் கோயில் ஸ்பெஷல் ரெசிபி ஜீரா தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் சனிக்கிழமை ஏதாவது ஒரு வாரத்தில் பிரசாதமாக சுவாமிக்கு நிவேதனமாக வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.